Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சில குழந்தைங்க என்ன தான் சாப்பிட்டாலும் வெயிட் போடவே மாட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி. இந்த மாதிரி அன்னப்பொடி செஞ்சு சூடான சாதத்தில் சேர்த்து கொஞ்சமாக நெய் சேர்த்து பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். சீக்கிரமாக வெயிட் போட்டுருவாங்க. எவ்வளோ ஒல்லியாக இருந்தாலும் சீக்கிரமாக வெயிட் கெயின் ஆயிரும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இதை லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கருகிடக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கடைகளில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வெறும் பொட்டுக்கடலையை கூட நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ ஒரு 2 மினிட்ஸுக்கு நம்ம நல்லா வறுத்துருக்கோம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது செய்கிறதுக்கு மொத்தமாகவே உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். பொட்டுக்கடலைங்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரம் வறுபட்டு வந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே உங்களுக்கு லைட்டாக வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆகிட்டு. இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொடியாக திரித்து எடுத்தாச்சு. பாருங்க எந்த அளவுக்கு பொடியாக இருக்குன்னு. இப்போ சூப்பராக நம்ம அன்னப்பொடி ரெடி பண்ணிட்டோம். இந்த பொடியை நீங்கள் சூடான சாதத்து கூட சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். சீக்கிரமாக வெயிட் கெயின் ஆயிரும். இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, குழந்தைங்க சோர்வாகவே இருக்காங்க அப்படிங்கிறவங்க கூட இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கக்கிட்ட நல்ல மாற்றம் தெரியும். இந்த அன்னப்பொடியை குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த அன்னப்பொடி ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.